டெலிபோன் ரிசீவரை பிடித்திருந்த நிகிலாவின் கைவிரல்கள் நடுங்கியது. பிறைநிலா நெற்றியில் வேர்வை முத்துக்கள் உற்பத்தியானது. குறிஞ்சி, நீ என்னடி சொல்ற? திணறலாய் கேட்டாள். நான் உன்னோட ஆனந்தனை பார்த்தேன். ஆனந்தனுக்கு துரோகம் பண்ண உனக்கு எப்படி மனசு வந்துச்சு நிகிலா? மறுமுனையிலிருந்து குறிஞ்சி அந்த வார்த்தைகளையே திரும்பவும் உச்சரித்தாள். ஆனந்தனை எங்க பார்த்த? ஊட்டியில தான். எந்த இடத்துல பார்த்த? நாம படிச்ச கான்வென்ட்டுக்கு எதிர அழுக்கான பேண்ட் சட்டையை மாட்டிக்கிட்டு தலையெல்லாம் அழுக்கா அலங்கோலமா ஒரு பைத்தியக்காரர் மாதிரி நின்னுக்கிட்டு இருந்தார். நீ ஆனந்தனை பார்த்தேன்னு சொல்றியே, கிட்ட போய் அவர்கிட்ட பேசுனியா? இல்ல, நான் அந்த வழியா போனேன். பஸ்ஸில் ஜன்னலோர சீட்ல உட்கார்ந்து இருந்தேன். கான்வென்ட் ஸ்டாப்பிங்ல பஸ் நிறுந்தப்போ நான் ஆனந்தனை பார்த்தேன். அழகா கம்பீரமா இருந்த ஆனந்தனைய அப்படி ஒரு மோசமான கோலத்துல பார்த்ததும் என் இதயமே வெடிச்சிடும் போல இருந்துச்சு. பஸ்ஸுக்குள்ள இருந்ததால கீழே இறங்கி போய் பேச முடியல. அடுத்த நாளும் அதே இடத்துல நின்னுக்கிட்டு இருந்தாருன்னா கீழே இறங்கி போய் பேசலாம்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு பிறகு ஆனந்தன் என் கண்ணுலயே படல. காதலிச்சு கல்யாணம் பண்ணி கடைசியில ஆனந்தனை நிகிலா பைத்தியமா தெரிய விட்டுட்டாளேன்னு எனக்கு உன் மேல தாண்டி ஆத்திரமா வந்துச்சு. குறிஞ்சி படபடவென்று பேசினாள். போதும் குறிஞ்சி, நிறுத்து. நீ என்னை பத்தி புரிஞ்சுக்கிட்டது அவ்வளவுதானா? நான் ஆனந்தனை காதலிச்சதும் உண்மை, கல்யாணம் பண்ணிக்கிட்டதும் உண்மை. கல்யாணம் முடிஞ்சு ரெண்டு பேரும் ஊட்டியில இருந்து கோயம்புத்தூருக்கு ஓடி போகிறதுக்காக கார்ல போய்கிட்டு இருந்தப்போ கார் ஆக்சிடென்ட் ஆகி ஆனந்தன் அந்த இடத்துலயே செத்துட்டாரு. நான் மட்டும்தான் உயிர் பொழைச்சேன். ஆனந்தன் செத்து போனதால தான் எங்க டாடி என்னை ஏத்துக்கிட்டார். எல்லாத்தையும் நான் மறக்கணும்னு தான் கோத்தகிரியில இருந்து சென்னைக்கே குடும்பத்தை கொண்டு போனார். இது தாண்டி உண்மை. நான் எதுக்கடி உயிருக்கு உயிரா காதலிச்ச ஆனந்தனுக்கு துரோகம் பண்ண போறேன்? சற்றே கோபமானாள் நிகிலா. நிகிலா, நீ என்னடி சொல்ற? ஆனந்தன் செத்து போயிட்டார். அவரை நீ பார்த்திருக்கவே முடியாது. இல்லடி, நான் பார்த்தது ஆனந்தனை தான். நீயும் ஆனந்தனை காதலிச்ச காலத்துல உங்க ரெண்டு பேரையும் அருகில பார்த்தவனா ஆனந்தனோட முகத்தை அவ்வளவு சீக்கிரத்துல யாராலையும் மறந்துட முடியாதுடி. மறுமுனையில் குறிஞ்சி அழுத்தி சொன்னாள். ம்ஹும், சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லி என்னை குழப்பாதே. நீ பார்த்தது ஆனந்தனை போலவே சாயல் கொண்ட வேற யாராச்சும் இருக்கும். நிகிலா.
வேண்டாம் குறிஞ்சி. பழசையெல்லாம் இனி ஞாபகப்படுத்தாதே. நான் இந்த நாலு வருஷத்துல எல்லாத்தையும் மறந்துட்டு புது நிகிலாவா மாறிட்டேன். எனக்கு இன்னும் ஒரு வாரத்துல நிச்சயதார்த்தம். அடுத்த பதினஞ்சாவது நாள் கல்யாணம். அப்படியா? ஆமா. நான் இப்பதான் கொஞ்சம் சந்தோஷமா இருக்கேன். எதையாவது சொல்லி என் மனச காயப்படுத்தி திரும்பவும் என்னை அழ வச்சிடாத குறிஞ்சி. கோத்தகிரியில நான் வாழ்ந்த நாட்கள் என் வாழ்க்கையில கசங்கிய பக்கங்களாக நினைக்கிறேன். ப்ளீஸ் இனி அதை பத்தி பேசாதே. எனக்கும் போன் பண்ணாதே. முகத்தில் அடித்தாற் போல் சொல்லிவிட்டு குறிஞ்சியின் பதிலுக்கு கூட காத்திராமல் ரிசீவரை டொக்கென்று கவிழ்த்தாள் நிகிலா. கோத்தகிரி. இரு புறமும் உயர உயர ரப்பர் மரங்கள் அணிவகுக்க சரிவில் நீண்டு கொண்டே போனது அந்த ஒற்றையடி பாதை. அந்த பாதையில் தளிர்வாய் நடந்தான் ஆனந்தன். நிகிலா செத்துட்டா. நிகிலா செத்துட்டா. நிகிலாவை புதைச்ச இடத்துக்கு உன்னை கூட்டிட்டு போகவா? ஒரு மலர் வளையத்தை வாங்கி வச்சு அஞ்சலி செலுத்துறியா? நித்யகுமார் சொன்ன வார்த்தைகள் ஆனந்தனுக்குள் திரும்ப திரும்ப ஒலித்து கொண்டே இருந்தது. நிகிலா, நீ இல்லாத உலகத்துல நான் இத்தனை வருடங்களாக வாழ்ந்து கொண்டு இருந்தேன். நிகிலா, நீ சுவாசிக்காத காற்றையா நான் இத்தனை வருடங்களாக சுவாசித்து கொண்டிருந்தேன். நிகிலா, உன்னை பாரம் என்று நினைத்து நடமாட அனுமதிக்காத மண்ணிலா நான் இத்தனை வருடங்களாக நடமாடிக் கொண்டிருந்தேன். ஒற்றையடி பாதையின் மேலே ஏற ஏற குளிர் அதிகமாக இருந்தது. ஆங்கங்கே மலை இடுக்குகளில் மேகங்கள் வெண்புகையாக மிதந்து கொண்டு இருந்தது. நித்யகுமார் சொன்னதையெல்லாம் பொய் என அறியாத அப்பாவி ஆனந்தன் இந்த இரண்டு நாட்களாக கோத்தகிரி கடைவீதியில் பித்து பிடித்தவன் போல திரிந்து கொண்டிருந்தவனுக்கு இன்றைக்கு தான் அந்த எண்ணம் உதித்திருந்தது. நிகிலா போன இடத்துக்கே தானும் போய்விடலாம் என்ற முடிவுக்கு வந்திருந்தான். தற்கொலை பண்ணி கொள்வதற்காகத்தான் பாறை உச்சியை நோக்கி போய்க் கொண்டிருந்தான். நானும் உன்னோட வந்து விடுகிறேன் நிகிலா. ஒற்றையடி பாதையின் முடிவில் அந்த பெரிய பாறை தெரிந்தது. வேகமாக போய் அந்த பாறையின் மீது ஏறினேன். கீழே பார்வையை வீசினான். ரப்பர் மரங்கள் சின்ன சின்ன தீக்குச்சியை நிறுத்தி வைத்தது போல் காட்சியளித்தன. தேயிலை தோட்டங்களில் தேயிலை பறித்து கொண்டிருந்த பெண்கள் பொம்மைகளைப் போல தெரிந்தார்கள். தற்கொலை பண்ணி கொள்வதற்கு இந்த இடம்தான் சரியான இடம். இங்கிருந்து குதித்தால்தான் எலும்பு கூட மிஞ்சாது உள்மனம் சொல்லியது. அடுத்த பிறவி என ஒன்று இருந்தால் நீயும் நானும் அந்த பிறவியிலாவது ஒன்றாக இணைய வேண்டும் நிகிலா. கண்ணீர் துளிர்த்தது. நிகிலா, என் கண்ணே, இதோ நானும் உன்னிடமே வந்து விடுறேனடி. பின்புறமாக கைகளை இறுக்கமாக கட்டிக்கொண்டான். கண்களை மூடிக்கொண்டான். நாளைக்கு இந்நேரம் என் உடல் கழுகுகளுக்கு இரையாய். பாறையிலிருந்து கீழே பாதாளத்தில் குதிப்பதற்காக கால்களை எம்பினான் ஆனந்தன்.
Aruna shopping complex. வீட்டு உபயோகப் பொருட்களுக்கான விற்பனை பிரிவில் சக ஊழியர்களுடன் வேலை கவனத்தை செலுத்த முயன்று கொண்டிருந்தாள் காயத்ரி. தன் கல்யாணம் பற்றி இறுதி முடிவை இன்னும் ஒரு வாரத்துக்குள் சொல்லிவிடுவதாய் அம்மாவிடமும் தம்பியிடமும் சொல்லிவிட்ட பிறகு காயத்ரியின் மனம் ஒரு நிலையிலே இல்லை. எதுவும் பிடிக்கவில்லை. எந்த வேலையிலும் முழுமையாக கவனத்தை செலுத்த முடியவில்லை. ஒரு வார அவகாசத்தில் இரண்டு நாட்கள் முடிந்திருந்தது. இன்னும் ஐந்தே நாட்களில் பதில் சொல்லியாக வேண்டும் என்ற கவலை பாடாய்படுத்தியது. சந்திரனும் அவளுடைய கண்ணிலேயே அகப்படவில்லை. அவனுடைய செல்போனுக்கு தொடர்பு கொண்டு பேச முயற்சி செய்தால் அதற்கும் பலனில்லை. மறுமுனையில் சுவிட்ச் ஆஃப் அணைக்கப்பட்டு இருந்தது. அங்கே சந்திரனுக்கு என்ன பிரச்சனையோ? சந்திரன் என்னை பார்க்காமல் பேசாமல் இருக்கவே மாட்டாரே. சந்திரனின் நினைப்பு முள்ளாய் குத்தியது. தான் ஏன் சந்திரனை பார்த்தோம்? தான் ஏன் சந்திரனிடம் மனதை பறி கொடுத்தோம்? தான் ஏன் சந்திரன் மீது இத்தனை உயிருக்குயிரான காதல் கொண்டோம்? காயத்ரிக்கு தன் மீதே கோபமாக வந்தது. தன் காதல் ஜெயிக்குமா? தன் காதல் மன்னவன் தனக்கு கிடைப்பானா? பயம் மனதுக்குள் பந்தாக உருண்டோடியது. சந்திரனை இன்று எப்படியேனும் சந்தித்தே ஆக வேண்டும். கல்யாணத்தை பற்றி பேசியே தீர வேண்டும். சந்திரன் சம்மதித்து விட்டால் அம்மாவிடம் கூட்டி போய் நிறுத்தி விடலாம். இவரைதான் கல்யாணம் பண்ணி கொள்வேன் என உண்மையை போட்டு உடைத்து விடலாம். ஆனால் சந்திரன் என்ன சொல்வாரோ? சம்மதிப்பாரோ மாட்டாரோ? இன்னும் கொஞ்ச நாட்கள் காத்திரு என்றால் என்ன செய்வது? காத்திருக்க முடியுமா? அம்மாவையும் தம்பியையும் சமாளிக்க முடியுமா? ஏ காயத்ரி! தோளை சுரண்டினாள் பிரீத்தி. ம், என்னடி யோசனை? உன் உடம்பு மட்டும்தான் இங்கே இருக்கு, நினைப்பு வேற எங்கேயோ இருக்கு, சரியா? அதெல்லாம் ஒண்ணுமில்ல. பொய் சொல்லாதே, உன் முகமே சரியில்லை. இல்லடி, நான் நல்லா தான் இருக்கேன். நீ எதையோ என்கிட்ட மறைக்கிற. வீட்டில் ஏதாச்சும் பிரச்சனையா? அக்கறையாய் கேட்டாள் பிரீத்தி. பிரச்சனை வீட்டில் இல்லை பிரீத்தி, என் மனசுல. மனசுலையா? ஆமாம், மனசுல தான் பிரச்சனை. அன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வந்தப்போ நான் உன் வீட்டுக்கு வராமல் இருந்திருந்தா உனக்கு அந்த இடம் முடிச்சிருக்கும் இல்லையா? தெரியாதனமா உன் வீட்டுக்கு வந்து தொலைச்சிட்டேனே, வீணா உன் வாழ்க்கையை கெடுத்துட்டேனேன்னு நினைக்கிறப்போ ரொம்ப வேதனையா இருக்கு பிரீத்தி. எப்பவும் உன் பக்கத்துல இருக்கிறதால அந்த வேதனை அதிகமாகிக்கிட்டே போகுது. வேலையில கூட கவனத்தை செலுத்த முடியல. காயத்ரி குரலில் சோகம் வழிய பேச பிரீத்தி கலகலவென்று சிரித்தாள்.
போடி பைத்தியம். நான் அத அப்பவே மறந்தாச்சு. என்னால முடியல பிரீத்தி. கெட்டத அப்பவே மறந்துடணும். நல்லதை தான் ஆயுசு முழுக்க ஞாபகத்துல வச்சுக்கணும். புரிஞ்சுதா? நானே அதை மறந்துட்டேன். நீ என்னத்துக்கு அதை பத்தி நினைக்கிற, மனசை குழப்பிக்கிற? எப்பவும் போல கலகலன்னு இரு காயத்ரி. காயத்ரி மெல்ல தலையை ஆட்டினாள். அப்பொழுது காயத்ரி, உனக்கு போன் லைன்ல இருக்காங்க, போய் பேசுடி. பிளாஸ்டிக் பொருட்கள் விற்பனை பிரிவில் இருக்கும் பூமா வந்து சொல்லிவிட்டு நகர காயத்ரி அவள் பின்னாலேயே ஓடினாள். பேசுவது சந்திரனாக தான் இருக்கும் நினைத்தபடி கேஷ் கவுண்டரை நோக்கி போய் அங்கே மேஜை மீது மல்லாந்த நிலையில் இருந்த டெலிபோன் ரிசீவரை கையில் எடுத்தாள். ஹலோ என்றாள் மென்மையாய். என்னம்மா காயத்ரி, சௌக்கியமா இருக்கியா? மறுமுனையில் ஒரு ஆண் குரல் கரகரப்பாய் ஒலித்தது. யார் பேசுறது? காயத்ரி அதிர்ந்து போய் கேட்டாள். நான் சந்திரனோட டாடி. இங்கே. ஹாஸ்பிட்டல் வளாகத்தினுள் நிகிலாவின் கார் நுழைந்தது. பார்க்கிங் கார் நிறுத்திவிட்டு கீழே இறங்கினாள் நிகிலா. ஊட்டியிலிருந்து அவளுடைய தோழி குறிஞ்சி டெலிபோன் வழியே பேசிய வார்த்தைகளை கேட்டதன் காரணமாக இறுகி போயிருந்த முகத்தில் பழைய மலர்ச்சியை கொண்டு வந்தவளாய் ஹாஸ்பிட்டல் ரிசப்ஷனை கடந்து லிப்டில் புகுந்து இன்டென்சிவ் கேர் யூனிட் இருந்த மூன்றாவது தளத்தை வந்தடைந்தாள். நிக்கி வந்துட்டியா? இன்டென்சிவ் கேர் யூனிட்டுக்கு வெளியே இருக்கையில் அமர்ந்திருந்த லலிதா வேகமாய் எழுந்து பக்கத்தில் வந்தாள். டாடிக்கு நினைவு திரும்பிருச்சு நிக்கி. கண்ணை திறந்து அடுத்த நிமிஷத்துல இருந்து நிக்கி எங்க நிக்கி எங்கன்னு புலம்பிக்கிட்டே இருக்காரு. பணம் எடுத்து வர்றதுக்காக வீட்டுக்கு போயிருக்கா, இப்போ வந்துடுவான்னு சொல்லி அவரை சமாதானப்படுத்துறதுக்குள்ள போதும் போதும்னு ஆயிடுச்சு. போ நிக்கி, போய் உங்க டேடியோட பேசு என்றாள் லலிதா. இந்தாம்மா, நீ எடுத்து வர சொன்ன பணம், பத்திரமா வச்சுக்கோ. நான் டேடியோட போய் பேசிட்டு வந்துடுறேன். கைப்பையை திறந்து உள்ளே இருந்த ஐநூறு ரூபாய் நோட்டுக்கட்டை வெளியே எடுத்து லலிதாவின் கையில் திணித்தாள். டேடி கிட்ட அதிகமா பேசாத, ரெண்டு மூணு வார்த்தையை பேசிட்டு உடனே வெளியே வந்துடு. சரிம்மா. இன்டென்சிவ் கேர் யூனிட் கண்ணாடி கதவை தள்ளிக்கொண்டு உள்ளே வந்தாள் நிகிலா. படுக்கையில் கிடந்த திருமூர்த்தி நிகிலாவை கண்டதும் கண்கள் மலர்ந்தார். விசுக்கென எழுந்து உட்கார்ந்தார். அம்மாடி நிக்கி, இங்க வாமா. குரல் வந்த பக்கமாய் திரும்பிய நிகிலாவின் முகமும் பிரகாசமானது. டாடி. அருகில் ஓடினாள். எங்கம்மா போயிருந்த? பணம் எடுக்கிறதுக்காக வீட்டுக்கு போயிருந்தேன் டாடி. தேவராஜ் அங்கிளும் என் கூட தான் வந்தார். அவரை அவங்க வீட்டில் கொண்டு போய் ட்ராப் பண்ணதால கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு டாடி. ஆமா, இப்போ உங்க உடம்பு எப்படி இருக்கு டாடி? நெஞ்சு வலி குறைஞ்சிருக்கா டாடி? கனிவும் பாசமும் கேட்டாள்.
வலியெல்லாம் இப்ப இல்லம்மா, நல்லா இருக்கேன் என்றவர் தலையை சாய்த்து நிகிலாவை ஏற இறங்க பார்த்தார். நிக்கி, நீ தானே தேவராஜ அவரோட வீட்டுல கொண்டு போய் விட்ட? அப்போ நீ அவரோட வீட்டுக்குள்ள போனியாம்மா? ஆர்வமாய் கேட்டார். போகல டாடி, வாசலோட திரும்பிட்டேன். தேவராஜ் அங்கிள் என்ன வீட்டுக்குள்ள வாமான்னு வற்புறுத்தி கூப்பிட்டார். அதுக்கு நான் கல்யாணம் முடிஞ்சு மணப்பெண்ணா உங்க மருமகளா தான் வீட்டுக்குள்ள வருவேன்னு சிரிச்சுக்கிட்டே சொல்லி சமாளிச்சுட்டு வந்துட்டேன். அப்படியா? ஆமா டாடி. நீ தேவராஜோட மகன் சந்திரனை பாத்தியாமா? உங்களை பார்க்கறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருந்தப்போ பார்த்தேன்ப்பா. சந்திரனை பிடிச்சிருக்கா நிக்கி? உங்களுக்கு பிடிச்சிருந்தா சரிதான் டாடி. இந்த வார்த்தையை கேட்கவே ரொம்ப சந்தோஷமாக இருக்கு நிக்கி. டாக்டர் என்ன இன்னும் ஒரு வாரம் ஹாஸ்பிட்டல்லே தங்கி இருக்கணும்னு சொல்லியிருந்திருக்கார். என்னால் ஒரு வாரம் எல்லாம் தாங்க முடியாது. நாளைக்கே வீட்டுக்கு போயிடணும். உனக்கே உடனே உனக்கும் சந்திரனுக்கும் நிச்சயதார்த்தத்தை முடிச்சாகணும் படபடத்தார். எதுக்கு டாடி அவசரப்படுறீங்க? நடக்க வேண்டியது நடந்தே தீரும். டாக்டர் சொன்னபடி ஹாஸ்பிட்டலில் ஒரு வாரம் பெட் ரெஸ்ட் இருங்க. பிறகு வீட்டுக்கு வந்து நிச்சயதார்த்தத்தை முடிக்கலாம் என்றாள் நிகிலா. இல்லம்மா, ஒரு வாரம் எல்லாம் காத்திருக்க முடியாது. உனக்கும் சந்திரனுக்கும் உடனே நிச்சயதார்த்தத்தை முடிச்சாகணும். இல்லைனா எதையோ சொல்ல வந்தவர் சட்டென்று வார்த்தைகளை மென்று விழுங்கினார். டாடி, நீங்க எதுக்காக அவசரப்படுறீங்க, யாருக்காக பயப்படுறீங்கன்னு எனக்கு தெரியும். நிக்கி, நீ என்ன சொல்ற? நீ நீங்க பயப்படுறது கோத்தகிரியில இருக்கிற நித்யகுமாருக்கு தானே? நிகிலா பட்டென்று கேட்க ஆடிப்போனார் திருமூர்த்தி. கோத்தகிரி. அந்த உயரமான பாறையின் உச்சியிலிருந்து குதிப்பதற்காக கால்களை எம்பினான் ஆனந்தன். அப்பொழுது யாரோ அவனுடைய கையை வெடுக்கென்று பற்றி பின்னால் இழுத்தார்கள். இழுத்த வேகத்தில் ஆனந்தன் கீழே குதிக்க முடியாமல் பாறையின் மேலேயே உருண்டான். கையில் சின்ன சிராய்ப்பும் கோபமாய் எழுந்தான். எதுக்காக என்னை காப்பாத்துனீங்க என்றான் தன் எதிரே நின்றிருந்த முண்டாசு கட்டிய தோட்டக்காரனை பார்த்து. தம்பி, நீ தற்கொலை பண்ணிக்க என்னோட தோட்டம் தான் கிடைச்சதா? நானே அங்க இங்க கடன் வாங்கி இந்த தேயிலை தோட்டத்தை குத்தகைக்கு எடுத்திருக்கேன். நீ இந்த இடத்துல இருக்கிற பாறையில இருந்து குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டா அப்புறம் எந்த பொம்பளையும் என்னோட தேயிலை தோட்டத்துக்கு வேலைக்கு வரமாட்டா. பேய் திரியுது, பிசாசு திரியுது, அலையுதுன்னு கதை கட்டி விட்டு என் பொழப்புல மண்ணை அள்ளி போட்டுடுவாங்க. குரலில் வேதனை படர பேசினான் அந்த தோட்டக்காரன். ஆனந்தன் பதில் சொல்ல முடியாமல் தலை குனிந்து நின்றார். தோட்டத்துல பாத்தி கட்டிக்கிட்டு இருந்த நான் எதர்ச்சியா நிமிர்ந்தேன். அப்போதான் உச்சி பாறையில நோக்கி.
தன்னந்தனியே நடந்து போய்கிட்டு இருந்த உன்னை பார்த்தேன். மனசுல சின்ன சந்தேகத்தோட தான் தான் உன்னை பின்தொடர்ந்து வந்தேன். அதனால தான் உன்னை காப்பாற்ற முடிஞ்சது. ஏன்பா உன்னை பார்த்தா படிச்சவனா தெரியிறியே, கண்ணுக்கும் லட்சணமா இருக்கிற, கை கால்கள் எல்லாம் நல்லா தானே இருக்கு, பின்ன ஏன் இந்த புத்தி தற்கொலை பண்ணிக்கிறது? கோலத்தனம். போய் உழைச்சி வாழ்ற வழியை பாரு. எங்கேயும் வேலை கிடைக்கலனா என்னோட தோட்டத்துக்கே வா, நான் வேலை தரேன். தினம் நூறு ரூபாய் சம்பளம் கிடைக்கும். தோட்டக்காரன் தெளிவாகவும் நிதானமாகவும் பேசினான். அவனுடைய வார்த்தைகள் ஆனந்தனை சாட்டையால் அடிப்பது மாதிரி இருந்தது. தோட்டக்காரனையே இமைக்காமல் பார்த்தான் ஆனந்தன். என்ன பார்க்குற? முதல்ல இந்த இடத்த விட்டு நகரு. எனக்கு தோட்டத்துல பாத்தி கட்டுற வேலை இருக்கு, நான் போயிடுறேன். இனி எப்பவும் இந்த மாதிரி ஒரு முட்டாள்தனமான எண்ணம் உனக்கு வரவேணாம் தம்பி. ம்? ஆனந்தனுக்கு அந்த தோட்டக்காரனை நிமிர்ந்து பார்த்து பதில் பேச வெட்கமாக இருந்தது. அங்கிருந்து வந்த வழியே நடக்கத் தொடங்கினான். இந்தப்பா, இந்த பணத்தை ஏதாவது வாங்கி சாப்பிடு. பின்னாலேயே ஓடி வந்து ஒரு கசக்கிய பத்து ரூபாய் தாளை திணித்தான் தோட்டக்காரன். மறுக்காமல் அந்த பத்து ரூபாய் தாளை வாங்கி கொண்ட ஆனந்தன் தளர்வாய் நடந்து சாலை மீது ஏறி பஸ் ஸ்டாண்டை நெருங்கினான். இந்த உலகத்துல வாழவும் விடமாட்டார்கள், சாகவும் விடமாட்டார்கள் போலிருக்கிறதே. நிகிலாவின் நினைவுகளோடு கடைசி வரை பைத்தியம் பிடித்தவனா தெரிய வேண்டியதுதானா? அழுகையும் ஆத்திரமும் வேதனையும் அடைந்தது. யாருக்கும் தெரியாமல் கண்ணீரை துடைத்து கொண்டான். அப்பொழுது, ஆனந்தா, நான் உன்னைத்தான் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆனந்தனுக்கு பின்னால் அந்த குரல் கேட்டது. திகைப்பாய் திரும்பினான். கோத்தகிரியிலிருந்து மேட்டுப்பாளையம் போகிற மலைப்பாதையில் ஓடிக்கொண்டிருந்தது அந்த பழைய பைக். பைக்கை ஒட்டி கொண்டிருந்த நித்யகுமாரும் இடுப்பை இறுக்கமாய் கட்டி கொண்டாள் வந்தனா. நித்தி, மெல்ல அழைத்தாள். நாம இப்ப எங்க போறோம்? கோயம்புத்தூருக்கு. அங்க போய் ரயில்வே ஸ்டேஷன் பைக்கை நிறுத்திட்டு சென்னைக்கு ரயில் ஏறுறோம். சென்னையில இருக்கிற நிகிலாவோட அப்பா திருமூர்த்திய நேர்ல சந்திக்கிறோம் என்றான். திருமூர்த்தியோட சென்னை அட்ரஸ் உங்ககிட்ட இருக்குதா நித்தி? அட்ரஸ் இல்லாமலா உன்னை கூட்டிக்கிட்டு கிளம்புவேன்? ஆபீஸ் அட்ரஸ் இருக்கு, அதை வச்சு வீட்டு அட்ரஸை ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம் வந்தனா. மலைப்பாதையின் பயங்கரமான வளைவில் பைக்கின் வேகத்தை சற்றே குறைத்தான். நித்தி, உன்கிட்ட ஒன்னு சொன்னா தப்பா எடுத்துக்க மாட்டியே? முதல்ல சொல்லு. அந்த திருமூர்த்தி கிட்ட பத்து லட்சம் கொடு, இருபது லட்சம் கொடுன்னு ரொம்ப டார்ச்சர் பண்ண வேணாம் நித்தி. கொடுக்கறத வாங்கிட்டு பேசாம வந்துடலாம், அதுதான் நல்லது. இந்த விஷயத்துல நீ மூக்க நுழைக்காதே வந்தனா. திருமூர்த்தி சாதாரண ஆள் இல்ல, கோடி கணக்குல சொத்தை குவிச்சு வச்சிருக்கான். தன் ஒரே பொண்ணு நிகிலாவோட எதிர்காலம் வீணாயிடக்கூடாதுங்கிறதுக்காக ஐம்பது லட்சம் கேட்டாலும் தந்துடுவான். அதிக ஆசை வேணாம் நித்தி, அப்புறம் அவன் போலீஸுக்கு போயிட்டா நமக்கு தான் சிக்கல்.
போலீசுக்கு போக மாட்டான். போனா அந்த ஆளுக்குதான் அசிங்கம். அவன் பொண்ணு நிகிலாவோட பழைய காதல் கதையையும் கல்யாண விஷயத்தையும் புட்டு புட்டு வச்சுடுவேன். அது மட்டுமில்ல, ஆனந்தன் சாகல, உயிரோடதான் இருக்கான்னு நிகிலாகிட்டே சொன்னா அப்பாவுக்கும் பொண்ணுக்குமே பிரச்சனையாயிடும். எப்படி யோசிச்சாலும் திருமூர்த்தி என்கிட்ட இருந்து தப்பவே முடியாது. நான் கேட்கிற பணத்தை கொடுத்துதான் தீரணும் என்றபடியே பைக்கின் வேகத்தை கூட்டினான் நித்யகுமார். அருணா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ். ரிசீவரை பிடித்திருந்த காயத்ரியின் கைகள் நடுங்கியது. சார், நீங்களா? காயத்ரி சந்திரனின் அப்பா தேவராஜனை பற்றி கேள்விதான் பட்டிருக்கிறாள். அவரை நேரில் பார்த்ததும் இல்லை, பேசியதும் இல்லை. இப்பொழுது முதல் தடவையாய் அவரே தன்னோடு போனில் பேசுவதை அறிந்ததும் படபடப்பு கூடியது, வியர்த்தது. காயத்ரி, உன் கூட நான் பேசணுமா? நேர்ல வர முடியுமா என்றார் மறுமுனையிலிருந்து தேவராஜ். வரேன். எங்க வரணும்? திணறலாய் கேட்டாள். நீ வேலை பார்க்குற அருணா ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ்க்கு கொஞ்சம் தள்ளி ஒரு பார்க் இருக்கு. அங்கே வா. உனக்காக நான் அங்கே காத்திருக்கேன் சொல்லிவிட்டு மறுமுனையில் தொடர்பை துண்டித்தார் தேவராஜ். சந்திரனின் டாடி என்னோட எதை பற்றி பேசப் போகிறார்? காயத்ரிக்குள் பயப்பறவைகள் சிறகடித்து பறக்கத் தொடங்கியது.